ஹலோ மக்களே, டாடா IPL 2026 பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டுருக்கு. ரசிகர்கள் அவங்க சைட்ல இருந்து கமெண்ட்ஸை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அணிகளும் அவங்கவுங்க தரப்புல இருந்து அணிகளில் நடக்க போகிற மாற்றத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சிஎஸ்கே அணி ஒரு பிளேயரை பிளாக் லிஸ்ட் பண்ண போகிறாங்களாம். அவர் யாருன்னு நாம் இப்போ பார்க்கலாம். தமிழக cricket வீரர் அஸ்வினை பிளாக் லிஸ்ட் செய்ய IPL அணிகள் முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. சர்வதேச cricket போட்டிகள்லேருந்து அஸ்வின் ஏற்கனவே தன்னோட ஓய்வை அறிவிச்சிட்டாரு. இப்போ ஐபிஎல்லையும் டிஎன்பிஎல்ல மட்டும்தான் அவர் விளையாடிட்டு இருக்காரு. இந்த நிலையில அஸ்வினை கடந்த 10 வருஷத்துக்கு அப்புறமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. வர செப்டம்பர் 14ஆம் தேதி வந்தா அஸ்வினுக்கு 39 வயசாயிரும். IPL 2025வது வருஷம் சீசன்ல 9 போட்டிகளில் 75 லட்சம் ரூபாய்க்கு தேர்வு செய்யப்பட்ட அஸ்வின் பெரிய அளவில் விளையாடலை. நடந்து முடிஞ்ச சீசன்ல வெறும் 9 போட்டிகளில் மட்டும்தான் விளையாடினாரு. அஸ்வின் 7 விக்கெட்ல மட்டும்தான் எடுத்திருந்தாரு. பேட்டிங்ல வெறும் 33 ரன்கள் மட்டும்தான் அவர் அடிச்சாரு. இதனால ஏற்கனவே அஸ்வினை நீக்கக்கூடிய முடிவுல தான் சிஎஸ்கே இருந்தாங்க. ஆனா அஸ்வின் தேவையில்லாம தன்னோட யூடியூப் சேனல்ல பல விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. இது பல அணிகளுக்கும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா சிஎஸ்கே அணி பிரேவிஸை கூடுதல் விலை கொடுத்து வாங்கியதா சொல்லி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காரு. இது சிஎஸ்கே அணிக்கு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே சிஎஸ்கே அணி ஸ்பாட் ஃபிக்ஸிங் புகார்ல சிக்கி 2 வருஷம் தடையில இருந்தாங்க. இப்ப IPL விதிகளை மீறியதா அஸ்வின் சொன்ன கருத்துக்கள் மூலமா சிஎஸ்கே அணி மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இதனால சிஎஸ்கே அணி கடும் கோபத்துல இருக்காங்க. இதுக்கப்புறமா அஸ்வினை பிளாக் லிஸ்ட் செய்ய சிஎஸ்கே அணி முடிவெடுத்திருக்காங்க. இதனால வர மெகா ஏலத்துல சிஎஸ்கே அணி அஸ்வினை எடுக்க மாட்டாங்க. அஸ்வின் தன்னோட யூடியூப் சேனல்ல தொடர்ந்து இதே மாதிரி உளறிட்டு இருக்கனால அது எப்படியும் மற்ற அணிகளுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்றனால மற்ற 9 அணிகளும் அஸ்வினை இனி ஏலத்துல எடுக்கக்கூடாது அப்படின்ற முடிவுல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அஸ்வினுக்கு வயசும் ஆயிடுச்சு. அவரை ஏலத்துல தேர்வு செய்யறது அப்படிங்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்காது. அது மட்டும் இல்லாம அஸ்வினை ஒரு கோச்சா கூட குழுவுல சேர்க்க முடியாது, சேர்க்கவும் கூடாது. அப்படி சேர்த்தாங்க அப்படின்னா அணியில இருக்கக்கூடிய ரகசியத்தை எல்லாம் அவர் வீடியோல சொல்லிடுவாரு அப்படின்ற பயமும் எல்லா அணிகளுக்கும் ஏற்பட்டிருக்கு. இதனால எல்லா அணிகளும் அஸ்வினை டீமுக்குள்ள கொண்டு வர யோசிக்கிறாங்க. அஸ்வின் ஒரு சீனியர் பிளேயர், அவருக்கு cricket அனுபவம் நிறைய இருக்கும். ஆனா எந்த இடத்துல எப்படி பேசணும்னு கூட அவருக்கு தெரியல. இவரோட கருத்தை இப்படி சமூக வலைதளங்கள்ல சொல்றதுனால சிஎஸ்கே அணிக்கு பெரிய பிரச்சனை வரும். அதை கூட அவர் யோசிக்காம இப்படி பேசுறது சரியில்லை. இதனால ரசிகர்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. மற்ற அணிகளும் இவர் பேசுறத பார்த்து அணிக்கு இவர் ஒத்து வர மாட்டார்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதனால IPL cricket வரலாற்றுல அஸ்வினோட கதை முடிய போகுது. நன்றி.